அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு doctor A S K twenty four news YouTube சேனலில் வந்து செல்வராஜ் ஐயா அவர்களுடைய குருகுலத்துக்கு வந்திருக்கோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு நம்ம பதிவிடம் பதிவேற்றம் செய்ய போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
அற்புதமாக இருக்கிறேங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே, ஆ சிறப்பாக இருக்குங்க ஐயா.
மகிழ்ச்சி
இப்போ வர்மக்கலைன்னு எடுத்துட்டாவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, வந்து ச அதாவது தென்னிந்தியாவிலே அதிகமாக வந்து வர்மக்கலை தமிழ்நாடாக தான் திகழுது. அந்த வகையில் வர்மக்கலைன்னு வந்துட்டாவே வந்து பக்கவாதம் பக்கவாதம் பாதித்தவங்க மட்டும் தான் வர்மக்கலைக்கு வரணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் மக்கள் மத்தியில் ஒரு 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 எண்ணம் இருக்குது. அதுவும் இல்லாமல் வ பக்கவாதம் வந்து வர்றதுக்கு முன்னாடி தடுப்பு நடவடிக்கையாக நம்ம என்ன செய்யலாம், ஒரு பிறகு ஒருவேளை வந்த பிறகு அது என்னென்ன விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும், வர்மக்கலையில் என்னென்ன முறைகளை நம்ம வந்து கையாள வேண்டும்.
ஐயா. முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. நமக்கு வந்து இங்கே வந்து நோயை உருவாக்குறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், கோபம், எல்லாத்தையும் வந்து ரேஸ் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரும் ஓய்வு எடுக்கிறது இல்லை, யாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை, யாரும் சைவத்தில் இருக்கிறது இல்லை. எல்லாமே அசைவம், முட்டை, மீன், லொட்டு லொசுக்குன்னு சாப்பிட்டு எல்லாமே over stress of life, not peaceful life. அதனால என்ன ஆகுதுன்னா பிளட் கிளட் நேச்சுரலாக வந்து ரத்தம் உறைய ஆரம்பிச்சிருது. அப்போ ரத்தம் உறைஞ்சி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு ரத்தம் அரைஞ்சி வரும்பொழுது என்ன ஆகுன்னா, நல்லா தூங்கிட்டு இருப்பான், காலைல எந்திரிக்க மாட்டான். நாற்பது வயசு தான், மாரடைப்பு. கார் ஓட்டிக்கிட்டே இருப்போம், அப்படியே மயக்கம் போட்டு விழுவோம், மாரடைப்பு. பேசிக்கிட்டே இருப்போம், அப்படியே தலை சுத்தம் கீழே விழுவோம், கை கால் எழுந்துரும். அப்போ மாரடைப்பு பக்கவாதம் தமிழ்நாட்டினுடைய தேசிய வியாதியாக மாறிவிட்டது. இதற்கு காரணம் ஓய்வின்மை, தூக்கமின்மை, மன உளைச்சல், நிம்மதியின்மை தான் காரணம், கோபம் தான் காரணம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்க தன்னையே கொல்லும் சினம்ங்கிறார் வள்ளுவர். ஏன் நம்ம சொல்றோம்னா, உலகத்தின் மூத்த மொழி, மூத்த குடி தமிழ் குடி. நமக்கு தெரியாத வைத்திய முறையோ, நமக்கு தெரியாத சயின்ஸு, நமக்கு தெரியாத அறிவியல், நமக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. எல்லா உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தவர் நம் தமிழர்கள், உலகத்துக்கே கற்றுக் கொடுத்தவர் நமது முன்னோர்கள். அவர்களுடைய வழித்தோன்றலாகிய நாம் எப்படி இருக்கிறோங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு சதி திட்டமிட்டு நம்மளை அழிச்சிருக்கிறாங்க. நம்ம விழுந்துட்டோம், இலை விடாம அடிக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஸோ தமிழ்நாடு மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். மாரடைப்பு பக்கவாதம் தேசிய வியாதியாக இருக்கிறது. இன்னைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு நெஞ்சு அறுத்திருக்கிறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு மூட்டை அறுத்திருக்கிறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு மண்டையை உடைச்சிருக்கிறாங்க. பக்கவாதம் மாரடைப்பு வருது. இந்த பக்கவாதம் மாரடைப்பு வருவதற்கு காரணம் மன உளைச்சல்னு சொல்லியாச்சு, ரத்த உறைதல்னு சொல்லியாச்சு. அந்த ரத்த உறைதல் இல்லாமல் கரைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கட்டாயம் வாரத்துல ரெண்டு நாள் எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனி நீராடல் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வியலால ஒண்ணு. அந்த என்ன வேலை செய்றீங்க?
பீரோ வேலை.
ஆ ம் பிள்ளைங்க எத்தனை?
பீரோ பீரோ வேலை. ஒரு பொண்ணு.
சரி, ரத்தம் உறைஞ்சிருக்கு, வலிக்குது பத்தியா? இந்த வலி வரக்கூடாது.
ஆ
ரத்தம் உறைஞ்சதுன்னு சொன்னாலே இடது கால் இடது கை செயலிழந்து போகும். அப்போ கை வீக்கம், கால் வீக்கம், முகம் வீக்கம், உடம்பு வீக்கம், அந்த வீக்கத்தை தான் பல்ஜின்னு சொல்கிறான். இப்போ நாம் அடைப்பு எடுத்து விட்டா சரியாயிடும், பயப்பட வேண்டாம். ஆ போய் தயாராகுங்க. அடுத்தது வாம்மா. மூணு முதல் முறைங்களா ஐயா?
ஆமாங்க.
என்ன பண்ணுது?
கால் வீக்கம் தான்.
கால் வீங்கி போச்சா? எவ்வளோ நாளா?
ஒரு வருஷமாக இருக்குங்க.
ஆஸ்பத்திரி போனீங்களா?
போனீங்கன்னா ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ஸ்கேன் போட்டு பார்த்தாங்க, எதுவும் இல்லைன்ட்டாங்க.
படம் பிடிச்சி பார்த்தாங்க, ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லைன்ட்டாங்க.
ம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உடம்புல எல்லா பிரச்சனையும் இருக்குது. கூட யாரும் வந்துக்கிறா?
இல்லை, நம்ம நண்பர்.
சரியான கோவப்படுறீங்க, புரியுதா? கோபம், கவலை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதனால் கை கால் அணுக்கள் இறந்து போச்சு. அணுக்கள் இறங்குனதுனால வீங்கி போச்சு. இந்த சுஜன் ஸ்வெல்லிங் வீக்கம்னு சொன்னாலே அது எந்த இடமா இருந்தாலும் சரி, உடம்புல வீக்கம்னு சொன்னாலே அது இறப்பின் அடையாளம். ஞாபகம் வச்சுங்க எல்லாரும், புரியுதா பேசுறது? உடம்புல வீக்கம் எங்க வந்தாலும் அதுக்கு என்ன பொருள்? அணுக்கள் இறப்பு. அணுக்கள்னா எது? ரத்த அணுக்கள். ரத்தம் இறந்து போச்சுன்னா வீங்கிடும். இப்போ உடம்பு ஒரு பாடி செத்து போச்சுன்னா உடம்பு வீங்குதா இல்லையா? அப்போ முழுசா இறந்து போனதுக்கு பிறகு மொத்தமா பாடி வீங்கிடும். நீ அணு அணுவா சாகுன்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமா வீங்கும். கண்ணை வீங்கிறது, தலை வீங்கிறது, கை வீங்கிறது, முட்டி வீங்கிறது, வயிறு வீங்கிறது, பாதம் வீங்கிறது, இதெல்லாம் வீக்கம் என்னன்னா அணுக்களின் இறப்பு தான் வீக்கத்தின் அடையாளம். அப்ப ஏன் அணுக்கள் இறந்து போச்சு? அந்த அணுக்களுக்கு என்ன இல்லை? காற்று இல்லை, உயிர் இல்லை. நான் என்ன கொடுக்க போறேன்? உயிர் கொடுக்க போறேன். அப்ப உயிர் கொடுத்தோம்னா வீக்கம் குறையும், அப்ப வலி குறையும். டக்குன்னு ஒரே டைம்ல ஆயிடுமா? அப்படியே ஆகாது. ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், நாலு வாரம், அஞ்சு வாரம், ஒரு மண்டலம் எடுத்துக்கும் இந்த உடம்பை சரி பண்றதுக்கு. ஏன்னா நீங்க இத்தனை வருஷமா இந்த உடம்பை நாஸ்தி பண்ணி வச்சிருப்பீங்க. அப்படியே ஜி பூம்பான்னு சரியாயிடுமா? அப்படிலாம் சரியாகாது. ஊசி இல்லை, மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, நம்ம காற்றை கொடுத்து உயிரை கொடுத்து காப்பாத்துறோம்னா அதுக்கேற்ற கால அளவு எடுத்துக்கும். அந்த அளவுக்கு நீங்க பொறுமையாக அதை கடைபிடிக்கணும். சரியா? ஸோ கோவப்படக்கூடாது. ம், உட்காருங்க, பார்த்துக்கலாம். அடுத்தது வாங்கம்மா. முதல் முறையாப்பா என்ன பண்ணுது?
முதுகு வலி தான்.
கை விடுங்க. மருத்துவமனையெல்லாம் போனீங்களா?
ம் போகிறோம்.
போகலையா? சரி உட்காருங்க, பார்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம். அடுத்தது வாங்க. என்ன நம்பரு? அஞ்சு. அஞ்சாம் நம்பர் வாங்க ஐயா. வரிசை எண் ஐந்து. வாங்க.
ரெண்டாவது முறைங்களா? முதல் முறை எவ்வளோ எடை இருந்தீங்க?
நான் அடிபட்டு அடிபட்டு அடிபட்டு
முதல் முறை எவ்வளோ எடை? அதெல்லாம் தெரியுது. எப்போ வந்தீங்க? எப்போ வந்தீங்க?
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிங்க.
எவ்வளோ எடை இருந்தாங்க முதல்ல? ஒரு
எடை ஐயா எவ்வளோ இருந்தாருங்க தெரியல, அதை நோட் பண்ணி.
தெரியலையா? சரிம்மா. ஏன் போன வாரம் வரல? ஏன் வரல?
வேணாம். ம்.
வரமாட்டேன்ட்டீங்களா? பயந்துக்கிட்டீங்களா வலிச்சிச்சின்னு?
இல்லைண்ணா அப்படின்னா
ஆ, எண்ணெய் வச்சு குளிச்சிங்களா?
சரிண்ணா.
ஆ என்னாச்சு?
சரி உட்காருங்க, பார்த்துக்கலாம். தொடர்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. விட்டுட்டு விட்டுட்டு வந்தோம்னா திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடுது. ம்,
தலைவலி, கொஞ்சம் சோர்வு.
முதல் முறையாம்மா?
ஆ முதல்ல.
இந்த கொடுமா. மாத்திரை சாப்பிட்றியா?
ஆஹா, எதுவும் இல்லைங்க.
ம், சரி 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 ஆகிடும். உட்காரு. அந்த கைத்தெல்லாம் லூஸாக கட்டுங்க, அவ்வளோ டைட்டாக கட்டாது. என்னம்மா பண்ணுது உடம்பு?
அந்த கையையும் காலும் வலிக்குதுங்க, இடுப்பு வலிக்குதுங்க.
வலிக்குதாம்மா? சரிம்மா. வெத்தலை பாக்கு போடுறீங்களா? தொடர்ந்து போடணும். ஆ, வெத்தலை பாக்கு தொடர்ந்து போட்டிங்கன்னா தான் சீக்கிரம் சரியாகும். உட்காருங்க, பார்த்துக்கலாம். வாங்க அடுத்தது. வாப்பா தம்பி பிரவீனா கொடுங்க அவனுக்கு. பிரவீன் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க.
ம், சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சோறு? இந்த கை கொடு, இந்த கை கொடு. எண்ணெய்லாம் வைக்கிறீங்களா? என்ன தடவுறியான்னு?
அவன் என்ன தர வரேன்?
தடவுறியா? என்ன பாரு, என்ன தடவுறியா?
அவன் என்ன தர வரேன்?
யார் தடவுறது?
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறியான்னு கேட்குறாங்க.
ஒரு மணி தேய்ச்சி குளிக்கிறேன்.
குளிக்கிறியா?
அவன் குளிக்கணும்,
குளிக்கணுமா? எல்லாம் தூங்குறியா?
அம்மா திட்டுவாங்க.
சிந்திச்சு பார்க்கணும்.
அவன் தூங்கணும்.
யாரு உன்னை தொட்டா, யாரு உன் அடைப்பை எடுத்தா, யாரு உன் உடலை நாடியை படிச்சா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல்னு வள்ளுவனை படித்து விட்டு வைத்தியம் செய்வது யார் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு விபத்து காயங்கள், இரத்த காயங்கள், வெட்டு காயங்கள் ஏற்படுகின்ற பொழுது நவீன மருத்துவத்துக்கு போகலாம். ஆனால் இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, தலைவலி, கால் மறுத்து போறது, தலை சுத்துறது, இதுக்கெல்லாமே வர்மக்கலையில மிக எளிமையான முறையில் நாம சரி பண்ண முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எல்லாரும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சிறுதானியம் சாப்பிடுங்க, அமைதியா இருங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஜெய்ஹிந்த்.